என்னது, ரெண்டு சட்டை வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தராங்களா? அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேண்ட் வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க. இது கூடவே இன்னும் ஏகப்பட்ட அதிரடியான ஆஃபர்களை இந்த சித்திரை வருஷ பிறப்புக்காக லான்ச் பண்ணியிருக்கிறாங்க நம்ம ஒட்டன்சத்திரம் S R M life ஸ்டைலில். ஒட்டன்சத்திரம் தாராபுரம் ரோட்ல இருக்கிற பழைய காந்தி மார்க்கெட் பைபாஸ் ரோட்ல தானுங்க இவங்க கடை இருக்குது. தமிழ் வருட பிறப்பு ஆஃபர்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு காட்டன் சட்டெல்லாம் வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தராங்க. விதவிதமான கலர்ல எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேண்ட் எல்லாம் எடுத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தானுங்க. அருமையான காட்டன் பேண்ட்டுங்க. அதுவும் ஏகப்பட்ட கலர்ல விதவிதமா வச்சிருக்கிறாங்க.
ஜென்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, லேடிஸ்க்குமே செம்ம ஆஃபர் போட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் இருந்தா நீங்க அழகான ரெண்டு டாப்ஸ் எடுத்துக்கலாம். எம்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே இருக்குங்க. காட்டன் பாப்கார்ன் மெட்டீரியல்ல இந்த ஆஃபர் டாப்ஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஃபுல்லான இந்த சிந்தட்டிக் சால் ரெண்டு பீஸ் வெறும் நாற்பத்தி ஒன்பது ரூபாய் தான். ஏப்ரல் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு சனி ஞாயிறு திங்கள் மூணு நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். S R M life ஸ்டைலுக்கு வாங்க, ஆஃபர்ல அள்ளிட்டு போங்க.